அப்போ 10 நாளா நடத்தின அந்த பொய் பிரச்சாரம், அவதூறு எல்லாமே தவிடு பொடி ஆகுது. இப்ப அப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து நிரூபிக்கப்படணும். இப்ப ஆதவ் அர்ஜுனா சொல்றது, சிடிஆர் நிர்மல் குமாருக்கு போன் வந்ததெல்லாம் இவங்க சொல்றாங்க. அட்லீஸ்ட் now இந்த தரப்பு கருத்து வந்திருக்குது. இவ்வளவு நாளா ஒரு தரப்பு தானே, ஊடகங்கள், பத்திரிகைகள், திமுக ஆட்சியாளர்கள், IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள்லாம் ஒரு தலை பட்சமா இல்ல பேசிட்டு இருந்தாங்க. அதனாலதான் ஜனங்களுக்கே பாத்தீங்கன்னா என்ன ஒரு மனுஷன் விஜய் இந்த அளவுக்கு தாக்குறாங்களேன்னு பச்சாதாபம்லாம் ஏற்பட்டது. அதனாலதான் அவருடைய செல்வாக்கு சரிவதற்கு பதிலா திமுகவினர் நம்பின மாதிரி எதிர்பார்த்த மாதிரி டபுளா அதிகமா இருக்கு மக்கள் மத்தியில. அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு இறந்த ஒரு குடும்பம் கூட அவர் மேல குறை சொல்லியே. இத்தனைக்கும் திமுகவினர் போய் அவங்க கிட்ட எல்லாம் நீங்க விஜய் மேல கொலை குற்றத்துக்கு கேஸ் எடுங்க, நீங்க ஃபைல் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் போய் கேட்டிருக்காங்க. எல்லா முயற்சிகளையும் பண்ணியிருக்காங்க விஜய் அவர் இதுல ஏதாவது குற்றம் சாட்டணும்னு. இது வந்து எவ்வளவு மோசங்க. எந்த அரசியல் தலைவராவது அவங்க கட்சி தொண்டர்கள் சாகணும்னு விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்ற முதல்வர் ஒரு பக்கம், அவர் கட்சி உறுப்பினர்கள், தலைவர்கள், செயல்பாட்டாளர்கள், ஸ்போக்ஸ் பர்சன், அவங்க மீடியா எல்லாருமே என்னன்னா விஜய் தான் கொலைக்கு காரணம்னு சொல்றாங்க. இது என்ன நாடகம் இது? அதனால வந்துங்க இந்த தீர்ப்பு வந்து எல்லோரையும் விட விஜய் அவர்களுக்கும் அவர் கட்சியினருக்கும் ஒரு மிகப்பெரிய ரிலீஃபை கொடுத்திருக்கு.